மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவருக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு ரவி என்று பெயரிட்டு அந்த செல்வந்தர் மிகச் சிறப்பாக வளர்த்து வருகிறார். ஆனால் ரவியோ மிகப்பெரிய முரடனாகவே வளர்ந்து வந்தான். தாய் தந்தையின் சொல்லை கேட்காமல் தனது மனம் போன போக்கிலேயே அவன் வாழ்ந்து வருகிறான். இதனால் மனம் வெறுத்து போன அந்த செல்வந்தர் தனது மகனுக்கு ஒரு திருமணம் செய்து வைத்து விட்டால் அவன் திருந்தி விடுவான் என்று நினைத்து ரவிக்கு ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகும் ரவியின் நடவடிக்கைகளில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. தனது மனைவியை தினம் தினம் அடித்து கொடுமைப்படுத்துவதையே தனது வாடிக்கையாக ரவி வைத்திருக்கிறான். இதனால் ஒரு கட்டத்தில் ரவியின் மனைவி ரவியை விட்டுவிட்டு தனியே சென்று விடுகிறாள். வயதாகிவிட்ட காரணத்தால் ரவியுடைய தாயும் தந்தையும் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போகிறார்கள். இதனால் குறுகிய காலத்திலேயே ரவி யாரும் இல்லாத அனாதையாக மாறுகிறான். தனது தந்தையின் சொத்துக்கள் அனைத்தையும் அவன் அழித்து விட்டதால் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரவி கஷ்டப்பட ஆரம்பிக்கிறான். ரவியுடைய குணத்தை பற்றி தெரிந்து வைத்திருந்த அந்த ஊர் மக்களும் ரவிக்கு எந்த விதமான உதவிகளையும் செய்ய மறுத்து விடுகிறார்கள். இதனால் குறுகிய காலத்திலேயே ரவி தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தும் போகிறான். இறந்து போன ரவியை யமதூதர்கள் நேரடியாக யமதர்மன் முன்னால் கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். முழுக்க முழுக்க பாவங்களை மட்டுமே செய்திருப்பதால் ரவியை நரகத்திற்கு அனுப்பி எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க வேண்டும் என்று யமதர்மராஜன் ஆணையிடுகிறார். உடனே யமதூதர்கள் ரவியை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுகிறார்கள். நரகத்தில் இருக்கும் அரக்கர்கள் ரவியை எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க ஆரம்பிக்கிறார்கள். எண்ணெய் சட்டியின் சூடு தாங்க முடியாத ரவி வேதனையில் கதறி அழுகிறான். நரகம் இவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்பது முன்பே தெரிந்திருந்தால் பூலோகத்தில் நான் பாவங்களையே செய்திருக்க மாட்டேன் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். இந்த சூழலில் சில காலம் கழித்து நரகத்தில் தண்டனை முடிவுக்கு வந்த பிறகு பூலோகத்தில் ரவி மீண்டும் ஒரு கழுதையாக பிறக்கிறான். கழுதையாக பிறந்த ரவியை பூலோகத்தில் இருக்கும் அதன் உரிமையாளர் மிகவும் கொடுமைப்படுத்துகிறார். சுமக்க முடியாத அளவுக்கு பாரத்தை அந்த கழுதையின் முதுகில் ஏற்றி அந்த உரிமையாளர் சுமக்க வைக்கிறார். அதிகமான சுமையை ஏற்றியதால் ஒரு கட்டத்தில் அந்த கழுதை அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்து விடுகிறது. கழுதை மயங்கி விழுந்ததை பார்த்து அந்த கழுதையின் உரிமையாளருடைய மகன் கண்ணீர் வடிக்கிறான். அப்போது அந்த சிறுவன் கழுதையிடம் வந்து கழுதையை பாசமாக தடவி கொடுத்து, இறைவா, நான் இதுவரை செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் இந்த கழுதைக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த கழுதையை நீ உயிரோடு கொடுத்து விடு என்று வேண்டுகிறான். அடுத்த நொடியே கழுதை உருவத்தில் இருந்த ரவி மனிதனாக உருமாறி அந்த சிறுவன் முன்னால் வந்து நிற்கிறான்.
தனது பாவத்தை எல்லாம் போக்கிய அந்த சிறுவனை பார்த்து கைகூப்பி நன்றி தெரிவிக்கிறான். அப்போது ரவிக்கு நமது பாவத்தை போக்கும் அளவிற்கு இந்த 3 வயது சிறுவன் என்ன புண்ணியங்களை செய்திருப்பான் என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. உடனே ரவி அந்த சிறுவனை பார்த்து, மகனே, நான் 3 ஜென்மங்களுக்கு முன்னால் செய்த பாவத்திற்காகவே இந்த ஜென்மத்தில் கழுதையாக பிறந்திருந்தேன். யாராவது ஒருவர் தான் செய்த புண்ணியத்தை எனக்கு தானமாக கொடுத்தால் மட்டுமே இந்த கழுதை பிறவியில் இருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று யமதர்மராஜன் கூறியிருந்தார். ஆனால் 3 வயது சிறுவனான நீ செய்த புண்ணியங்கள் எனது பாவத்தை எப்படி போக்கியது என்று எனக்கு குழப்பமாக இருக்கிறது. ஆகவே நீ இதுவரைக்கும் என்னென்ன புண்ணியங்களை செய்துள்ளாய் என்று நான் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன் என்று கூறுகிறான். ரவி சொன்னதை கேட்ட அந்த சிறுவன் ரவியை பார்த்து, ஐயா, பாவம் புண்ணியம் என்றால் என்னவென்றே தெரியாத சிறிய பாலகன் நான். ஆகையால் நான் இதுவரைக்கும் எந்த புண்ணியத்தையும் செய்யவில்லை. தினமும் காலையில் எழுந்தவுடன் நாராயண நாமத்தை 3 முறை உச்சரிக்க வேண்டும் என்று எனது குருநாதர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் பேசத் தொடங்கிய காலத்திலிருந்து நாராயண நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். வேறு எந்த புண்ணியத்தையும் நான் செய்ததில்லை என்று சொல்கிறான். அந்த சிறுவன் சொன்னதை கேட்ட ரவி நாராயண நாமத்திற்கு இவ்வளவு சக்தியா என்று ஆச்சரியப்பட்டு போகிறான். அந்த நொடியே அவனும் நாராயண நாமத்தை உச்சரித்தபடியே சொர்க்கத்தை போய் சேர்கிறான்.